இது அரசியலே இல்லைங்க, அசிங்கங்க, கேவலங்க. கொலையும் பண்ணிவிட்டு அப்புறம் பணத்தையும் போய் எரிச்சிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டு எல்லாம் நாடகம் போடுற ட்ராமாங்க. என்னங்க அசிங்கமாக இருக்குது.
இப்போ அன்னைக்கு இவரை காட்டிலும் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்த ரஜினிகாந்த் போகல, அங்கே உள்ள அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த இளைஞன் நீங்கள் யாருன்னு கேட்டான் கேள்வி. அந்த வீரத்தையெல்லாம் நம்ம பார்த்துட்டு காசுக்காக நம்ம போகலை, நம்மளை தேடி வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் வந்து சரியானது.
நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய Vijay வந்து ஆட்சிக்கு வந்தால் மக்களோட கெதி என்ன? அப்போ வந்து இங்கே வந்து ஒரு பூகம்பம் வருது, ஒரு நிலநடுக்கம் வருது, வெள்ளத்தினால பாதிப்பு வருதுன்னா எல்லாத்துக்கும் இவர்கிட்ட போய் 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 எங்களுக்கு இந்த பாதிப்பு ஆகி போச்சு, நிவாரணம் கொடுங்கன்னு மக்கள் கேட்க வேண்டிய அவல நிலைக்கு மக்கள் தள்ளப்படுவாங்க.
உன் குடும்பத்தில் என்னால் இழப்பு ஏற்பட்டாலும் சரி, இறப்பு ஏற்பட்டாலும் சரி, நான் கூப்பிட்ற இடத்துக்கு வாங்க, நான் பணத்தை கொடுக்குறேன், ஆறுதல் தாரேன் என்கிற இந்த அரசியல். இன்னைக்கு இவர் வந்தார்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார், எல்லாத்தையும் கிழிச்சிருவார், எல்லாத்தையும் கிழிச்சு தச்சிருவார் அப்படின்னு ஒரு பக்கம் சீமான் டயலாகும் அப்படி தான் இருக்கும், இன்னொரு பக்கம் Vijayயோட டயலாகும் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஹீரோக்களும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது.
அம்பேத்கரையும் பெரியாரையும் படித்த காரணத்தினால, அம்பேத்கரையும் பெரியாரையும் உள்வாங்கின காரணத்தினால அன்னைக்கு அந்த தலைவர்கள் வந்து அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் திருவள்ளுவனும் அன்னைக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு போனாங்க, உள்ளே போய் ஆறுதல் சொன்னாங்க. இன்னைக்கு Vijay அதே அம்பேத்கருடைய படத்தையும் பெரியாருடைய படத்தையும் பயன்படுத்துறாரு. ஆனால் போலியா அவங்களுடைய கொள்கையை உணராம.
இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். என் வீட்டுக்கு, என் சொந்த ஊருக்கு நீ வந்து என்னட்ட ஓட்டு கேட்க வந்துட்டு என் பிள்ளைகளை என் சொந்தக்காரவங்களை கொண்டுட்டு ஒரு கொலைகாரனுக்கு போய் ஒரு கொலைகாரனை பார்த்து எனக்கு ஆறுதல் சொல்லு, ஒரு கொலைகாரன்ட்ட போய் எனக்கு காசு கொடுன்னு நிற்கிறதோட நிலைதான் இது.
Vijay வந்து பாத்தீங்கன்னா மக்களை அங்கேயே கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு இல்லையா, அதை பத்தி உங்க பார்வை.
நம்ம தமிழக அரசியல் களத்தில் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்னா, மக்கள் எங்கு பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்படுற இடத்துல உதவி செய்வதற்கு ஓடி செல்பவர்களை நம்ம பார்த்துருக்குறோம். மக்களை சிக்கலில் மாட்டிவிட்டு ஓடி சென்ற அரசியல் கட்சியை நம்ம இப்போ தான் முதல்ல பார்க்குறோம். இது களப்பணினா என்னன்னு தெரியல அவங்களுக்கு, அரசியலும் தெரியல, மக்களுக்கான சேவையும் தெரியல, எதை வச்சு வர்றாங்கன்னு தெரியல. முதல்ல வந்து இவர்கள் சேவையை கற்றுக்கொள்ளணும். மக்கள் பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு எப்படி உதவி செய்யறதுன்னு செய்யணும். ஒரு பொதுச் செயலாளர், தலைவர், இன்னொரு பொதுச் செயலாளர் எல்லாருமே தலைமுறைவுனா அந்த கட்சியை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அப்போ அவங்களுக்கு வந்து சட்டத்தை அணுகவும் தெரியல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் தெரியலன்னு தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று, இவர்கள் அரசியலை கற்றுக்கிறனா அரசியல் கற்றுக்கொண்டவர்களை கூட உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் வந்து ஒரு இவர்களை நம்பி ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இளைஞர் கூட்டத்தினுடைய எதிர்காலம் வந்து காக்கப்பட வேண்டும் அப்படின்றத வந்து எல்லாரும் தமிழக மக்கள் வந்து உன்னிப்பாக பார்க்கணும். இப்போ அது மாதிரி ஆறுதல் சொல்கிறவங்களுக்கு நம்ம வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது உலக வரலாற்றிலே முதல் முறையாக வந்து ஆறுதல் தெரிவிக்கிற என் இடத்துக்கு வர சொல்லி என்கிட்ட வந்து ஆறுதலை கேட்டுக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இது எங்கே இந்த அரசியலை வந்து வேறொரு பரிணாமத்துக்கு கொண்டுகிட்டு போகிறாங்களா, இல்லை இனிமே இப்படித்தான் அரசியல் களம் இருக்க போகுதுன்ற சொல்கிறாங்களான்றது தெரியல. இதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சம் தான் ஏற்படுது. ஒரு மக்களை வந்து ஒரு நெறிப்படுத்துறதுக்கு அவருக்கு பாதுகாப்புக்கு பவுன்சர்கள் ஏற்படுத்தி கொள்றவர் ஒரு தொண்டரணியை ஏற்படுத்தி மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு நெறிப்படுத்துவதற்கான எந்த ஒரு ஆலோசனையும் அவருக்கு வழங்கப்பட்ட மாதிரி தெரியல. இல்லை அவருக்கு அதை பற்றிய புரிதல் இருக்க மாதிரியும் தெரியல. அதனால வந்து அவர் முழுசாக அரசியலை கற்றுக்கிட்டு அரசியலை ஈடுபடுறது நல்லது.
இந்த Vijay வந்து கூப்பிட்டு ஆறு சொல்ற எப்படி பாக்குறீங்க?
அதாவது என் பேர் நிவேதா, தமிழ்நாடு பெண்கள் சங்க மாநில செயலாளர். Vijay வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. கட்சியை ஆரம்பித்து வந்து அவர் ரோட் ஷோன்ற பேரில் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங் தான் நடத்திக்கிட்டு இருந்தார். அப்படி நடத்தினதோட விளைவாக வந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே மயக்கம், நெரிசல் இது எல்லாமே இருந்தது. அது வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து கரூரில் வந்து வெளிப்பட்டுருச்சு. இங்கே பூராமே மறைக்கப்பட்டது. ஊடகங்கள் மூலமாக அது வெளியில் வராமல் சின்ன சின்ன அமைப்புகள் மூலமாக வெளியே வந்துக்கிட்டு இருந்தது. கரூரில் வந்து நடந்த அந்த 31 பேர் இறப்பை வந்து பூதாகரமாக வந்து வெளியே வந்துருச்சு. ஒரு அமௌண்ட்டை வந்து அறிவிக்கிறாங்க. அதில் தவெக வந்து நான் ஒரு அமௌண்ட்டு தரேன்னு அறிவிச்சிட்டு அந்த அமௌண்ட் வாங்குறதுக்கு வந்து அவர் வந்து வீடு வீடாக வந்து ஆறுதல் கூறுவார். வீடு வீடாக வந்து Vijay வந்து ஆறுதல் கூறி அந்த தொகையை வந்து கொடுக்கறதாக அறிவிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து இல்லை, அந்த தவெகவோட தலைவரோட பயணம் வந்து ரத்து. அவர் வந்து ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து 2 பேர் அல்லது 3 பேர் போய் அவர்கிட்ட ஆறுதல் வாங்கிக்கிட்டு நிதியும் வாங்கிட்டு வரணும்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். என் வீட்டுக்கு, என் சொந்த ஊருக்கு நீ வந்து என்னட்ட ஓட்டு கேட்க வந்துட்டு என் பிள்ளைகளை என் சொந்தக்காரவங்களை கொண்டுட்டு ஒரு கொலைகாரனுக்கு போய் ஒரு கொலைகாரனை பார்த்து எனக்கு ஆறுதல் சொல்லு, ஒரு கொலைகாரன்ட்ட போய் எனக்கு காசு கொடுன்னு நிற்கிறதோட நிலை தான் இது. தமிழக மக்களை வந்து அவ்வளவு கேவலமான ஒரு இடத்துல தான் தவெக கட்சி நிறுவன தலைவர் வந்து Vijay நினைக்கிறார். அப்போ மக்களை வந்து இவ்வளவு கேவலமாக நினைக்கிற ஒரு நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய Vijay வந்து ஆட்சிக்கு வந்தால் மக்களோட கெதி என்ன? அப்போ வந்து இங்கே வந்து ஒரு பூகம்பம் வருது, ஒரு நிலநடுக்கம் வருது, வெள்ளத்தினால பாதிப்பு வருதுன்னா எல்லாத்துக்கும் இவர்கிட்ட போய் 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 எங்களுக்கு இந்த பாதிப்பு ஆகி போச்சு, நிவாரணம் கொடுங்கன்னு மக்கள் கேட்க வேண்டிய அவல நிலைக்கு மக்கள் தள்ளப்படுவாங்க. அதனால தயவு செய்து அந்த கட்சியை வந்து மக்கள் தவிர்க்கிறது நல்லது. அந்த Vijayயை வந்து ஒரு சராசரி மனிதனை கூட நம்மள அந்த கணக்கில் சேர்க்க முடியாத அந்த இடத்துல தான் Vijayன்றவர் இருக்கார். அவர் என்ன நடிகராகவே தான் இருக்காரு. அவர் தலைவராலாம் இன்னும் ஆகலை, நடிகராக தான் இருக்காரு. நடிகருக்கு மக்களுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் நடிச்சுட்டு அவரோட தொழிலை பார்த்துட்டு போகிறதா அவருக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
அரசியல் வந்து ஒரு ஜனநாயக பண்பாடை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு.
தலைவர்கள் தொண்டர்களையும் மக்களையும் மதிப்பது என்கிற, நீங்கள் வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா அரசியல் தலைவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு தெய்வத்துக்கு நிகரான வழிபாட்டு தன்மை என்பது வெளிநாடுகளில் நீங்கள் பார்க்க முடியாது. ட்ரம்ப் ஒரு கிறுக்குத்தனமாக பேசுகிறான்னா தெருவில் கூடி ட்ரம்ப் கொடும்பாவி எரிப்பாங்க, ஷூவை வச்சு அடிப்பாங்க. அங்கே சகஜமாக ஜனநாயக எதிர்ப்பும் நடக்கும். அங்கே இருக்கிற தலைவர்கள் அப்படி நடந்துக்குவான். அமெரிக்கா மட்டும் இல்லை, கனடாவாக இருக்கலாம், எல்லா நாடாகவும் இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு, இந்தியாவை பொறுத்தளவு மோடியாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, அல்லது திராவிட இயக்க தலைவர்களாக இருந்தாலும் சரி, தனி மனிதர்களை ரொம்ப பூம் மாதிரி தூக்கி பிடிக்கிறதும், அவன் வந்தானா கடந்த காலம் என்பது வழிபாட்டுக்குரியதாக இருந்தது தலைவர்கள். இன்னைக்கு இவர் வந்தார்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார், எல்லாத்தையும் கிழிச்சிருவார், எல்லாத்தையும் கிழிச்சு தச்சிருவார் அப்படின்னு ஒரு பக்கம் சீமான் டயலாகும் அப்படி தான் இருக்கும், இன்னொரு பக்கம் விஜயோட டயலாகும் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஹீரோக்களும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய மரபு
இந்த கூப்பிட்டு ஆறுதல் சொல்றதை நீ எப்படி பாக்குறீங்க? 41 குடும்பமும் இப்ப சென்னை போயிட்டாங்கல்ல, மக்களுக்கு தெரியாத பாதிக்கப்பட்டவங்க அங்க போயிட்டாங்கல்ல.
மக்களை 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 மிக கீழ்த்தரமாக நினைக்கக்கூடிய போக்கு இது. ஒரு தலைவன் என்பவன், அரசியல் தலைவன் யாராக இருந்தாலும் சரி, சம்மந்தம் நீங்கள் ஆளுங்கட்சிகளே பார்க்கலாம், வீட்டுக்கு போய் கொடுக்குறாங்க, யாராவது ஒரு மினிஸ்டர்டையாவது கொடுத்து விட்றாங்க, கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரசு அலுவலகத்துக்கு கூப்பிட்டுக்குள்ளே கொடுக்கலாம். ஆனால் அதை யாரும் செய்கிறதில்ல. ஒரு புதிய அரசியல் பண்பாட்டை விஜய் உருவாக்குவது என்பது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த புதிய போக்கு என்பது ஏற்கனவே இருக்கிற அரசியல் தலைவர்கள் இருக்காங்களா, அவங்களையும் கெடுத்துருமோன்னு அச்சம் இருக்கு எனக்கு. ஓ, விஜயே இப்படி பண்ணும் பொழுது நம்ம ஏன் ஸ்டைலாக இப்படி பண்ணக்கூடாதுன்னு சீமான் சொல்லியிருக்கிறார். இது என்ன பண்ணையார்த்தனம்னு இருக்கார். இது பண்ணையார்த்தனம்லாம் கிடையாது. நான் ஹீரோ, நான் உங்களை தேடி வர மாட்டேன், ஆனால் உங்களுக்காக தான் நான் சண்டை போட போகிறேன், நீங்கள் என்னை தேடி வாங்க. பாதிக்கப்பட்டாலும் சரி, உன் குடும்பத்தில் என்னால் இழப்பு ஏற்பட்டாலும் சரி, இறப்பு ஏற்பட்டாலும் சரி, நான் கூப்பிட்ற இடத்துக்கு வாங்க, நான் பணத்தை கொடுக்குறேன், ஆறுதல் தாரேன் என்கிற இந்த அரசியல் பண்பு என்பது மக்கள் இயக்கங்களுக்கு எதிரானது, மக்கள் ஜனநாயகத்திற்கு எதிரானது. தமிழ்நாட்டு அரசியலில் இது போன்ற தன்மைகளை நீங்கள் பார்க்க முடியாது. எவ்வளோ பெரிய தலைவர்களை பார்த்த தமிழ்நாடு, பெரியாரை பார்த்துருக்கு, கலைஞரை பார்த்துருக்கு, காமராஜரை பார்த்துருக்கு. யாரும் இது போன்ற ஒரு அரசியல் பண்பை கொண்டவர்கள் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டிய அரசியல் பண்பு. கடுமையான அதிருப்தியையும் கடுமையான எதிர்ப்பையும் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மத்தியில் கட்டமைக்க வேண்டிய அவசியம் நம் முன்னாடி இருக்குது, சவாலாக இருக்குது.
Vijay வந்து அவங்க கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி எப்படி பாக்குறீங்க?
அது வந்து Vijay எடுக்கிற ஒரு சொந்த படமாக பார்க்க வேண்டியது இருக்குது.
சொந்த படமா?
ஆமாம், ஏன்னா Vijay வச்சு தான் எல்லாரும் படம் எடுத்தாங்க.
அவர் கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு.
இப்போ வந்து Vijay வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு படம் எடுக்கிறாரு. ஏன் அப்படின்னா, இதே சினிமா படங்களில் இப்படி ஒரு மக்களுக்கு ஆபத்து அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து அந்த மக்களோட கலந்து அந்த மக்களுக்கு உதவி செய்கிறது, அந்த மக்களை நேரடியாக போய் பார்க்கறது, இறங்கி வேலை செய்கிறதுன்றதை நம்ம நிறையா படங்களில் பார்க்குறோம். ஆனால் சொந்த வாழ்க்கையில் நடக்கும்போது எப்படி பண்ணுறாரு, அந்த மக்களுக்கு காசை கொடுத்து கூப்பிட்டு வந்து நான் வந்து அருள் வாக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்லுவேன், நீங்கள் கேட்டுட்டு போங்கன்ற மாதிரி சொல்கிறது வந்து இது வந்து ஒரு தமிழக பண்பாட்டிலே இது ஒரு இழிவான செயலாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ஸ்டார் ஹோட்டல் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அழுகிறது தப்பா சார்?
அதாவது
மக்கள் அங்கேயே ஸ்டார் ஹோட்டல் கூப்பிட்டுருக்காருல்ல, மக்களும் போயிருக்காங்கல்ல,
அது இப்போ இந்த ரெண்டு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா, தன்மானத்தோடு பார்க்கணும் அப்படின்னா அதை வந்து போயிருக்கக்கூடாது. அதில் புறக்கணித்த நபர்களும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க, அது வந்து இருக்குது.
இருக்காங்க.
ஆனால் அதே நேரத்தில் அவன் எப்படி இருக்கான் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வன்மத்தோடு இருக்காங்கன்றதை பார்க்கணும். Vijay வந்து அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்ட அந்த ரெண்டு பேர்த்துக்கு அந்த பணமே அனுப்பலை. அப்போ எவ்வளோ வன்மத்தோ பணம் அனுப்புறதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? வழக்கு அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் இறந்தது அவங்க குடும்பம் தானே, அவங்க குடும்ப பிள்ளைங்க இல்லை மனைவியோ இறந்துருக்காங்க இல்லையா, அவங்க பேரில் பணம் கொடுக்குறது கூட உனக்கு இல்லை, முடியலை, செய்ய மாட்டேற அப்படின்னா எவ்வளோ வக்கிர எண்ணத்தோடு இருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இதை வந்து அந்த கோணத்தில் பார்க்காம ஒரு ரசிக மனப்பான்மையாக போகிறாங்க. இப்போ ஒரு தமிழகம் அப்படின்னா தன்மானம் வந்து அப்படின்ற ஒரு மண் அப்படின்றத வந்து உலகமே தெரியும், இந்தியா முழுக்க தெரியும். சுயமரியாதை மண் அப்படின்னுவான். அப்போ அந்த மண்ணுக்கு இந்த மக்கள் வந்து உறுதுணையாக இருக்காமல் ஹீரோயிசமாக ஒரு பண்ணையாரை கூப்பிட்றான், ஒரு அடிமைகளை போல் இப்போ பார்க்குற மாதிரி இருக்குது. அது எதிர்காலம் மாற்றணும். இந்த மக்களும் அதை புரிந்துக்குவாங்க. காலம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மருந்து புரியும். குறிப்பாக வந்து நீங்கள் ஸ்டெர்லைட் வழக்குலாம் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், ஸ்டெர்லைட் போராட்டத்துலேயே இருந்திருக்கோம். இதே இளைஞர்கள் அந்த துப்பாக்கி சூடுக்கு நேராக நெஞ்சை காட்டி என்ன சுடுறா அப்படின்னு கேட்ட இளைஞர்கள்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட மண் இது. அப்படிப்பட்ட மண்ணில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு ஹீரோவுக்கு பின்னாடி, ஒரு கதாநாயகனுக்கு பின்னாடி போய் போகிறதுன்றது வந்து அந்த மாதிரி இளைஞர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து செயலாக இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணணும். அந்த அன்னைக்கு இவரை காட்டிலும் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்த ரஜினிகாந்த் போகையில் அங்கே உள்ள அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த இளைஞர் நீங்கள் யாருன்னு கேட்டான் கேள்வி. அந்த வீரத்தையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு இப்படி இருக்காங்க இளைஞர்களே அப்படின்ற வந்து நம்ம கவலைக்குரியதாக ஒரு தமிழனா, ஒரு ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதனாக பார்க்கையில் நம்ம கவலையாக இருக்குது. இதை இந்த கண்ணோட்டத்தில் இந்த பேட்டியை பார்க்குற அந்த இளைஞர்கள், அந்த குடும்பத்தாரர்கள் புரிஞ்சுக்கிறணும். நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. காசுக்காக நம்ம போகலை, நம்மளை தேடி வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் வந்து சரியானது. அதுதான் வந்து மனித நேயம். ஒரு குடும்பத்தில் இறப்பு இருந்தால் எவ்வளோன்னு தெரியும். சமீபத்தில் கூட எங்கள் வீட்டில் இறப்பு, அதை வந்து அது நேரடியாக வந்து கேட்குறாங்க. இன்றைக்கி நிறையா ஃபோன் இருக்குது, வந்து கேட்குறாங்க, ஆறுதல் தர்றாங்க. அப்படி இருக்க விட்டுப்புட்டு நான் வந்து என்னுடைய ஆறுதலை நீ வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப கேவலமானது. அதை புரிஞ்சுக்கணுன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப Vijay வந்து கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு இல்லையா, எப்படி பாக்குறீங்க?
Vijay வந்து ஒரு நல்ல சிறந்த நடிகர். ஆனால் அரசியலுக்கு எல்லாரும் சொல்கிறது போல் ஒரு தற்குறியாக ஒரு பண்பில்லாத ஒரு அரசியல் தலைவராக தான் இன்றைக்கி
புதுசா அரசியல் வர்றாரு தற்கொலை சொல்லலாமா? புதுசா பார்த்தானே வர்றாரு அவரு.
இருக்கிறாரு. புதுசாக வர்றாருன்னா, அதாவது அரசியல் அப்படின்னும் போது அது மிகப்பெரிய ஒரு சமூக நீதி, சமூக ஒற்றுமை, பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தக்கூடியதான் அரசியல். அந்த அரசியலுக்குள்ளே உள்ள வரும்போதே அவர் வந்து பெரியாருடைய படத்தை போடுறாரு, அண்ணாவுடைய படத்தை போடுறாரு, வேலுநாச்சியாருடைய படத்தை போடுறாரு.
ஆமா, அம்பேத்கர் படம்.
இன்னும் பல தலைவர்கள் சமூக நீதிக்காக போராடினா சமத்துவத்தை விரும்புகிற ஒரு மனிதாபிமானத்தோட போராடக்கூடிய ஒரு தலைவர்களுடைய படத்தெல்லாம் பயன்படுத்துகிறாரு. இப்படி பயன்படுத்தும் போது அரசியலை வந்து தெரியாமல் உள்ளே வந்து பிஜேபியுடைய கைக்கூலியாக அவர் உள்ளே வந்ததுனால அவரை வந்து அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியது அதாவது இன்னைக்கு இருக்கு. பிஜேபியை முழுமையாக அடமானம் வச்சுட்டார் கட்சியை.
எப்படி சொல்றீங்க? சிபிஐ போனதுனால சொல்றீங்களா?
சிபிஐக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து பிஜேபியோடைய பிடிஎம்மாக தானே வந்தார். அவர் வந்து திராவிடத்தை வந்து தமிழ்நாட்டில் திராவிடத்தை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணும்போது, தமிழ் தேசியத்தை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணும்போது அவர் வந்து பிஜேபியோட சங்கியாக தானே இருக்க முடியும் அவர். அதான் வந்து எங்கள் கருத்து.
இப்ப மக்கள் வந்து கூப்பிட்டு ஆறுதல் சொல்ற எப்படி பாக்குறீங்க? மக்களை அங்கேயே கூப்பிட்டு சென்னைக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு.
இல்லை, அதுதான் முத சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான். அதாவது இழப்பு என்பது ஈடுகட்ட முடியாத ஒரு செயல். அந்த இழப்பை வந்து ஒரு மனிதாபிமானத்தோட நடிக்கக்கூடிய அளவு இது பார்க்கக்கூடிய ஒரு தலைவர்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு சினிமா பொருள் கேலிக்கூத்து மாதிரி இன்னைக்கு வந்து இறப்பை வந்து கடந்து போகிறதும், அந்த இறப்புக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு வந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன்ற பேர்லையும் சொல்கிறதும், மக்களை வர சொல்லி ஆறுதல் சொல்கிறதுன்றது உண்மையிலேயே சகிச்சுக்கிற முடியாத அளவுக்கு ஒரு மனப்பக்குவத்தை வந்து ஒரு தலைவர்கள்ட்ட எப்பேற்பட்ட ஒரு தலைவர்கள்ட்டையும் பார்க்க முடியாத ஒரு செயல். உதாரணத்துக்கு பிஜேபியை கூட சொல்லுவாங்க, பிஜேபி வந்து வன்முறையில் கலவரத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தமிழகத்தில் இல்லை இந்தியாவிலேயே தொடர்ச்சியாக அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிஜேபி கூட இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுக்காத அளவுக்கு இருக்கிற ஒரு செயலை வந்து இன்னைக்கு வந்து Vijay செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 பேர் வந்து நாங்கள் வழக்கு போடலை, அந்த வழக்குக்கு வந்து எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதுனால அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு வன்மத்தை காட்டுற அளவுக்கு, இழப்பை கூட மனதில் வச்சுக்கிறாத அளவுக்கு ஒரு வன்மத்தை காட்டுற அளவுக்கு ஒரு அரசியலை இப்பயே இந்த சூழல்லேயே அவர் எடுத்தாருன்னா, பிற்காலத்தில் ஆட்சியில் அவர் உட்கார்ந்தாருன்னா, ஆட்சி அரசியலுக்கு வந்தாருன்னா பாகுபாடோட, அதாவது திமுக அதிமுக கட்சிக்காரன், திமுக கட்சிக்காரன், பிற கட்சிக்காரன், நமக்கு ஆதரவு நிலைப்பாடு இல்லாத கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லி அவர் பாகுபாடை காட்ட மாட்டாருன்னு என்ன ஒரு நிச்சயம் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைமையில் வந்து இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே சீமான் பின்னாடி போனாங்க. சீமான் பின்னாடி போனது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரபாகரனுடைய படத்தையும் பெரியாரையும் வச்சு அரசியல் செஞ்சதுனால சீமானை நம்பி எல்லாரும் இளைஞர்கள்லாம் கொத்து கொத்தா திரண்டாங்க. இன்னைக்கு அதே வேலையை Vijay வந்து பெரியார், அண்ணா போன்ற தலைவர்களை வச்சு இன்னைக்கு அரசியல் செய்யறனால நம்பி அவர் வந்து இந்த மக்களை எப்படியாவது பாதுகாப்பார், மாற்று வழிக்கு கொண்டு வருவாருன்னு நினச்சி போன இளைஞர்கள்லாம் இப்போ கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க, பொதுமக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் அந்த கட்சியில் இருக்க இளைஞர்கள் ஒவ்வொரு ஆளுகளாக வெளியில் வந்துருவாங்க. ஏன்னா அவர் பண்ணுறது வந்து ஒரு போலி அரசியல், பிஜேபிக்கு ஆதரவாக பண்ணுறாரு அப்படின்றத வந்து முழுசாக உணர்ந்து வெளியே வந்துருவாங்க. சீமானுடைய நிலை தான் Vijayக்கும் பின்னாடி ஏற்படும். இப்படியே தொடர்ந்தால், இதே நிலையில் தொடர்ந்தால், மனிதாபிமானமற்ற நிலையில் தொடர்ந்தால் இது வந்து சீமானுடைய நிலை தான் Vijayக்கு ஏற்படும். தமிழகத்தில் பல்வேறு இயற்கை பேரிடர்கள் நடக்கும்போதும், பல்வேறு இது மாதிரி பல்வேறு கோர சம்பவங்கள் நடக்கும்போதும் அவங்களுக்கு ஆதரவாக பல்வேறு தலைவர்கள் ஆறுதல் சொல்லி ஆதரவாக ஆறுதல் சொல்லி பல்வேறு தலைவர்கள் இருந்தாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு சில செய்தியை சொல்லுவாங்க. 97, 98, 99 காலகட்டங்களில் தலித் இளைஞர்கள் வந்து கலவரத்தில் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்படும் போது அந்த கைது செய்யப்பட்டவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த தாய்மார்கள்லாம் பயங்கர கோபத்தில் இருந்தாங்க. பயங்கர கோபத்தில் இருக்கும்போது திருமாவளவன் வந்து ஊருக்குள்ளே வந்தாருன்னா அவரை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு கோபத்தில் புரிதல் இல்லாமல் இருந்தாங்க. அப்போ அண்ணன் திருமா அண்ணன் வந்து என்ன செஞ்சாருன்னா, இல்லை என்னுடைய தம்பியை கைதாக இருக்கிறாங்க, நாங்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு அவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் ஆறுதல் சொல்ல போவேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமா அண்ணன் ஆறுதல் சொல்ல போனார். அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு வழக்கில், பஸ்ஸோடை வழக்கில் கமுதி ஒத்தக்கடை போன்ற ஊர்களில் வந்து சிறையில் அவங்க வந்து அந்த தோழர்களை ஃபுல்லாக கிட்டத்தட்ட 40-50க்கு மேற்பட்ட தோழர்களை சிறையில் அடைச்சாங்க. அந்த சிறையில் அடைக்கும் போது இதே நிலைமை அண்ணன் நாகை திருவள்ளுவனுக்கு வந்துச்சு. குடும்பத்தில் வந்து கோவப்பட்டு என்னுடைய பிள்ளைகள்லாம் சிறைக்கு போகிற காரணம் வந்து சமூக பணிக்கு போனதுனால சிறைக்கு போனாங்கன்னு சொன்னாங்க. சொல்லி கோவப்பட்டு அவர் வந்தால் நாங்கள் வந்து அவர் அதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்து இந்த சமூகத்துக்காக சிறைக்கு சென்றவங்க, இவங்களுக்காக இவங்க குடும்பத்துக்காக கண்டிப்பாக நான் ஆறுதல் சொல்ல போவேன் அப்படின்னு சொல்லி நாகை திருவள்ளுவன் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து கமுதியிலையும் ஒத்தக்கடையிலையும் போய் நேரில் சென்று அவங்க என்னை தாக்குனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் ஆறுதல் சொல்ல போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதாபிமானத்தோட இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த மண்ணில் இயங்கி கொண்டு இருக்கிற வேலையில் அம்பேத்கரையும் பெரியாரையும் படித்த காரணத்தினால, அம்பேத்கரையும் பெரியாரையும் உள்வாங்கின காரணத்தினால அன்னைக்கு அந்த தலைவர்கள் வந்து அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் திருவள்ளுவனும் அன்னைக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு போனாங்க, உள்ளே போய் ஆறுதல் சொன்னாங்க. இன்னைக்கு Vijay அதே அம்பேத்கருடைய படத்தையும் பெரியாருடைய படத்தையும் பயன்படுத்துகிறாரு. ஆனால் போலியா அவங்களுடைய கொள்கையை உணராமல் போலியா அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நடந்துக்கிறார், மனிதாபிமானமற்ற முறையில் நடந்துக்கிறார்.
மக்களை கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு இல்லையா, அந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அரசியலே இல்லைங்க, அசிங்கங்க, கேவலங்க.
என்ன சொல்றீங்க?
கொலையும் பண்ணிவிட்டு அப்புறம் பணத்தையும் போய் எரிச்சிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டு என்ன நாடகம் போடுற ட்ராமாங்க, என்னங்க அசிங்கமாக இருக்குது.
40 குடும்பம் அங்க மொத்தம் போய் சேர்ந்துட்டாங்கல்ல.
ஆமாம், துண்டு தரேன்னு சொன்னால் போவான் இல்லைங்க.
எங்க சென்னைக்கு போயிட்டாங்கல்ல.
ஜனங்களுக்கு எங்க சாவுக்கு பேரமாங்க காசு பணம் கொடுக்குதா? மிகப்பெரிய தொகையெல்லாம் கொடுத்துருக்காங்க அரசாங்கம். ஒரு 10 லட்சம், இவன் ஒரு 20 லட்சம். இதெல்லாம் எதுக்கு? வாய் அடைக்கிறது தான், பேச்சை முடிச்சுக்கிறது தான், அவ்வளோதான். அப்போ இனிமேல் எங்கே கூட்டம் கூட்டினாலும் வந்து சேருங்க. எங்கள் ஊரில் ஒருத்தன் சொல்கிறேன், ஏன்டா இந்த கெல்டு கட்டியெல்லாம் பற்றி இப்போ இந்த கூட்டத்தை நிறுத்தியிருந்தோம்னா வீடாவது நல்லா பொழைச்சிருக்க கூடாது. 40 லட்சம் 30 லட்சம் தராங்க, விட்டுட்டோம்னு பேசுகிறேன் சார். ஒரு அனுபவத்துல தானே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இப்படி ஒரு அசிங்கம் நடக்குது சார். விஜயெல்லாம் வந்து உண்மையில உடனடியாக மன்னிப்பு கேட்டுக்கிறது. செய்தி வந்தோடனே இதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இப்படி தவறு நல்லா பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லணுங்க. அப்படி பேசுனா மனுஷன். அதை விட்டுட்டு நான் மறுபடியும் போனால் இன்னொரு கூட்டம் கூடுவேன், இன்னும் 10 பேர் செத்து போவான்னு பயந்துக்கிட்டு ஓடி போயிட்டானே ஏரோப்ளான் பிடிச்சி. கேவலமாக இருக்குது சார். இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஜனங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. ஒன்று யாரும் அந்த கூட்டத்துக்கு போச்சோன்னா, ஒன்று யாரா சாராயம் குடிக்க சொன்னா நீ சாவுக்கு நீ தானே காரணன்ற மாதிரி ஜனங்களே பொறுப்பாக்குறது ஒன்று. இன்னொன்று அதுக்கு காரணமாக இருக்கான் பார்த்தியா, அவன் பூரா தப்பிச்சுக்கிறாங்க சார். ஒன்று யார் குடிக்க சொல்கிறான்ட்டு சாராய கடை திறந்து வச்சிருக்கானா? சாராய குடத்துக்கு திறந்து வச்சது தப்பா, இல்லை சாராயம் குடிக்க போனது தப்பா? ரெண்டு நீதி, ரெண்டு பேர் தப்பு. அது மாதிரி கூட்டத்தில் விஜயை பார்க்க போய் செத்து போனானே, அது இவனுடைய தப்பா? கூட்டம் எங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, 7 மணி நேரம் லேட்டாகிட்டு கூட்டத்தை கூட்டுறா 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 கூட்டி ஆளை கொண்டு விட்டானே, அது அவன் தப்பா? இதை விட மிகப்பெரிய தப்பு யார் தெரியுமா சார்? சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய போலீஸ்.
அது சரியில்லை.
ஒரு வரியில ஏ கூட்டம் குண்டக்க மண்டக்க கூடிக்கிறாங்க, ஆள் சாக போகிறான், விஜய் அப்படியே நிறுத்திக்க, உனக்கு சான்ஸே கிடையாது, அடுத்த நாளை பாரு பார்த்துக்க அப்படின்னு விஜயை தடுத்து நிறுத்தி இருந்தால் நிச்சயமாக இந்த சாவு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும் சார். அதனால் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஜனங்கள்ட்டையும் ஒரு தப்பு இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த விட்டில் பூச்சி விளக்கில் விழுகிறது மாதிரி ஒரு பழக்க வழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது சார். விஜய் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஷோவுக்கு 80 ரூபா டிக்கெட் 8000 ரூபாய்க்கு விற்கிறாங்கல்ல. ஏன் 2 நாள் கழிச்சு போடுறா, 4 நாள் கழிச்சு போடுறான், ஏன் பார்க்க மாட்டேன்றான்? அந்த ஆர்வம், இந்த ஆர்வத்தை அறுவடை செய்திருக்கிறார் விஜய். இது ஓட்டுக்கு ஜெயிக்கிறதுக்கு முதல்வருக்காக மட்டும் இல்லை, பெரிய கூட்டம் கூட்டினாலே நமக்கு வந்து முதல்வராக வந்துடும் அப்படின்றதுனால அந்த கூட்டம் கூட்டுவதற்கு தண்ணி தேய்க்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி ஒரு 7 மணி நேரமாக தேய்க்கிருக்காங்க சார். அங்கேருந்து வந்து அங்கேருந்து வந்து அவங்க கூட வந்து ஒரு இடத்துல சேரும்போது திமிர்னா போச்சுங்க, தள்ளி விட்ட சிங்கங்கள் மாதிரி பட பட படன்னு விழுந்துருவாங்களே. அப்படி ஒரு சாவை நிகழ்த்தி இருக்கிறார் கொலைகாரன் விஜய், சுயநலவாதி விஜய். இவன் வந்து ரசிகர்களை கூப்பிட்டு வச்சு சும்மா புழுவை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு போயிட்டான். இப்படிப்பட்ட அராஜகத்தை அனுமதிக்க முடியாது. வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.